தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அளித்த பேட்டியில், கடந்த ஐந்து ஆண்டுகளில் திமுகவினர் எல்லோரிடமும் வெறுப்பை சம்பாதித்த கையோடு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு பணத்தையும் சம்பாதித்துள்ளனர். அதை வைத்து வெற்று விளம்பரம் செய்து வருகின்றனர். ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத தவெக ஆட்சியை பிடிக்கும் என அக்கட்சியின் தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா கூறியிருக்கிறார். பணத்தை வைத்து ஆட்சியை பிடிக்கலாம் என நினைக்கிறார். பணத்தை வைத்து கூட்டம் கூட்டலாம், ஆனால் ஆட்சிக்கு வர முடியாது என தெரிவித்தார். மும்பையில் டுவெண்ட்டி சிக்ஸ் லெவன் நடந்தது போல டில்லியில் நடந்துள்ளது. இது மிகவும் அபாயகரமானது, ஆபத்தானது. இதனால் அரசியல் கட்சிகள் அரசியலை தாண்டி எல்லோரும் ஒன்றாக இணைந்து இதனை கண்டிக்க வேண்டும். நாட்டிற்குள் உற்பத்தியாகும் பயங்கரவாதி நமக்கு வேண்டாம். பயங்கரவாதம் என்பது மதத்தை தாண்டியது. டில்லி செங்கோட்டை அருகே அப்பாவிகள் பதிமூன்று பேர் உயிரிழந்திருப்பது மிக மோசமான ஒரு பயங்கரவாத தாக்குதல். தமிழகத்தை பொறுத்தவரை உளவுத்துறை உள்ளிட்ட பிரிவினர் பக்காவாக தான் இருக்கின்றனர். ஆனாலும் இன்றைக்கு முதல்வர் ஸ்டாலின் இதற்கு தனி கவனம் கொடுக்க வேண்டும். சிறப்பான அதிகாரிகளை பணி செய்ய வைக்க வேண்டும். முதல்வர் ஸ்டாலின் கண்காணிக்க வேண்டும் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை நம்முடைய டீம் நம்முடைய டீம் ஏடிஎஸ் டீமாக இருக்கட்டும், நம்முடைய சிறப்பு டீம் எப்பவுமே ரொம்ப பக்காவாக தான் இருக்கிறாங்கன்னா. ஆனாலும் இன்னைக்கு காலத்தினுடைய சக்கரம் ஐஎஸ்ஐஎஸ் மாடியூல்ஸ் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள சமீபத்தில் சேலம் பக்கத்தில் நாம் ஏற்கனவே பேசியிருந்தோம் ஒரு ஆண்டுக்கு முன்பு, கோயம்புத்தூர்ல போன ஆண்டு, அது போன்ற விஷமிகள் உள்ள வந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் என்னுடைய வேண்டுகோள் வந்து முதலமைச்சர் அதுக்கு தனி கவனம் கொடுக்கணும், சிறப்பான அதிகாரிகளை பணி செய்ய வைக்கணும், முதலமைச்சர் கண்காணிக்கணும் அடிப்படையில். அவர் தான் இன்னைக்கு வந்து அமைச்சராகவும் அவங்க தான் இருக்கிறாங்க. நமக்கு தனியாக ஹோம் மினிஸ்டர் கிடையாது, முதலமைச்சர் தான் அமைச்சரும் கூட. ஆனால் மற்ற எந்த மாநிலத்திலும் விட தமிழகத்தில் ஆபத்து அதிகம். காரணம் எக்கனாமிக் பொட்டன்ஷியல். மற்ற மாநிலத்தை விட நம்ம பொருளாதாரத்தில் ரொம்ப முன்னாடி இருக்கோம். ஒரு சென்னையோ கோயம்புத்தூரோ வேறு பகுதியோ தீவிரவாதிகளுக்கு எப்பொழுதுமே ஒரு அட்ராக்டிவ் டார்கெட். அதனால் நாம் எப்பொழுதும் கண்ணும் கருத்துமா இருக்கணும். அரசியல் கட்சிகள் சித்தாந்தத்தை எல்லாம் தாண்டி இதுல எல்லோரும் ஒருங்கிணைந்திருக்கணும். முதலமைச்சர் அவர்கள் தனி கவனம் செலுத்தணும். சிறப்பான அதிகாரிகள் இதுல எப்பொழுதுமே கண்காணிப்பில் இருக்கணும். ஏன்னா அப்பொழுதுதான் பாதுகாப்பாக நீங்களும் நானும் இருக்க முடியும். காரணம், டெல்லி இந்த மாதிரி பிரதேசங்கள்லாம் காஷ்மீர் பாகிஸ்தானுக்கு அருகாமையில் இருக்கு. இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய அந்த தீவிரவாத தாக்குதல் கூட சூசைடு கார் பிளாஸ்ட் டெல்லியில புல்வாமாவிலிருந்து நேரடியாக லிங்க் இருக்கு அவங்களுக்கு. நாம இன்னைக்கு வந்து பார்டர்ல இருந்து ரொம்ப தூரம் இருக்கோம். நம்ம பக்கத்துல இன்டர்நேஷனல் பார்டர் ஸ்ரீலங்காவை தவிர யாரும் இல்லை. நமக்கு டெல்லிக்கு இருக்கக்கூடிய அச்சுறுத்தல் சென்னைக்கு இல்லை என்று சொன்னாலும் கூட நாம் இன்னும் தீவிரமாக, இன்னும் உன்னிப்பாக, இன்னும் கவனத்தில் இருக்க வேண்டிய அவசியம் தமிழகத்திற்கு இருக்கு மற்ற மாநிலத்தை விட.
டில்லி செங்கோட்டையில் கடந்த பத்தாம் தேதி பயங்கரவாதிகள் காரை வெடிக்கச் செய்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். இந்த சம்பவத்தில் பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து நாடு முழுவதும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பஞ்சாபில் கையெறி குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்ட சதியை போலீசார் முறியடித்துள்ளனர். இது தொடர்பாக லூதியானா போலீசார் வெளியிட்ட அறிக்கையில், முக்கிய திருப்பமாக கையெறி குண்டுகளை வீசி தாக்கும் பாகிஸ்தானின் ஐஎஸ்ஐ திட்டத்தை லூதியானா போலீசார் முறியடித்துள்ளனர். இந்த விவகாரத்தில் பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஐஎஸ்ஐ அமைப்பினருக்காக மலேசியாவில் இருந்து செயல்பட்ட மூன்று பேருடன் கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் இருந்துள்ளனர். அவர்கள் மூலம் கையெறி குண்டுகளை பறிமுதல் செய்தனர். மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் கையெறி குண்டுகளை வீசி மாநிலத்தில் பதற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற பணி கைது செய்யப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்டு இருந்தது. பஞ்சாபில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மை நிலவுவதற்கு பயங்கரவாதிகளையும் எல்லை தாண்டிய பயங்கரவாத நெட்வொர்க்குகளையும் முறியடிக்க பஞ்சாப் போலீசார் உறுதி பூண்டுள்ளனர் என அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. டில்லியில் கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் பதிமூணு பேர் உயிரிழந்தனர். இது தொடர்பாக காஷ்மீர் அரசு மருத்துவமனையில் டாக்டராக பணியாற்றி வந்த அதில் மற்றும் முசம்மில் ஆகியோரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் மூன்றாவது நாளாக ஜம்மு காஷ்மீர் போலீசார் சோதனை நடத்தி வருகின்றனர். ஷோபியான் மாவட்டத்தில் பயங்கரவாத அமைப்பான ஜமாத் இ இஸ்லாமி மற்றும் ஜே கே என் ஓ பி அமைப்புகளுடன் தொடர்புடைய சுமார் பதிமூன்று இடங்களில் ரெய்டு நடத்தப்பட்டு வருகிறது. இதனால் ஜம்மு காஷ்மீரில் பரபரப்பு நிலவி வருகிறது. டில்லியில் நடந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவம் நாட்டையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக காஷ்மீரை சேர்ந்த இரண்டு டாக்டர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு உதவியாக லக்னோவை சேர்ந்த பெண் டாக்டர் ஷாகின் ஷாகித் என்பவரையும் போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இவர் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்புக்கு ஆள் சேர்த்தவர் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் ஷாகின் ஷாகித்தின் சகோதரர் பர்வேஸ் அன்சாரி என்ற டாக்டரையும் ஊபி பயங்கரவாத தடுப்பு பிரிவு அதிகாரிகள் ஊபி மற்றும் ஜம்மு காஷ்மீர் போலீசார் உதவியுடன் கைது செய்துள்ளனர். தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டவர்களுக்கு தேவையானவற்றை ஏற்பாடு செய்து கொடுத்ததில் பர்வேஸ் அன்சாரிக்கு முக்கிய பங்கு உண்டு என தெரிவித்துள்ளனர். தாக்குதல் நடத்த யாரும் துணியக்கூடாது, அந்த அளவுக்கு கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மத்திய உள்துறை அமைச்சர் AmitShah தெரிவித்துள்ளார்.
குஜராத்தில் பள்ளி ஒன்றில் நடந்த நிகழ்ச்சியில் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக அமித்ஷா உரையாற்றிய போது, டில்லி செங்கோட்டை குண்டுவெடிப்புக்கு காரணமானவர்களுக்கு கிடைக்கப் போகும் தண்டனை இந்தியாவில் மீண்டும் இதுபோன்ற தாக்குதலை யாரும் நடத்த துணியக்கூடாது என்ற நிலையை ஏற்படுத்தும். குற்றவாளிகளுக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கை இந்தியா எந்த வடிவத்திலும் பயங்கரவாதத்தை பொறுத்து கொள்ளாது என்பதை உலகுக்கு எடுத்துரைக்கும். நமது நாட்டிற்கு தீங்கு விளைவிக்க முயற்சிக்கும் எவரும் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். டில்லி குண்டுவெடிப்பு சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் கடுமையான தண்டனை வழங்குவதை உறுதி செய்வதற்கான பிரதமர் மோடியின் உறுதிப்பாடு முழுமையாக நிறைவேற்றப்படும் என அமித்ஷா தெரிவித்தார். ஹரியானாவில் ஃபரிதாபாத்தில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வெடிமருந்து பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவத்தில் காஷ்மீரை சேர்ந்த சிலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். டில்லியில் காரை வெடிக்கச் செய்த டாக்டர் உமர் நபியும் காஷ்மீரை சேர்ந்தவன். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடந்து வருகிறது. இந்நிலையில் டில்லியில் நடந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்த உமர் அப்துல்லா, இந்த சம்பவம் கடும் கண்டனத்திற்குரியது. அப்பாவி மக்கள் கொடூரமாக கொல்லப்படுவது எந்த மதமும் நியாயப்படுத்தாது. விசாரணை தொடர்ந்து நடக்கிறது. ஆனால் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். காஷ்மீரில் வசிப்பவர்கள் அனைவரும் பயங்கரவாதிகள் அல்ல. ஒரு சிலர் தான் அமைதியையும் சகோதரத்துவத்தையும் கெடுக்கின்றனர். காஷ்மீரில் இருக்கும் மக்கள் மற்றும் இளைஞர்களும் பயங்கரவாதிகள் என்ற ஒரே பார்வையில் பார்த்தால் மக்களை சரியான பாதையில் கொண்டு செல்வதற்கு சிக்கலை ஏற்படுத்தும். கார் குண்டுவெடிப்புக்கு காரணமானவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் அப்பாவி மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்பதை உறுதி செய்ய வேண்டும். இதற்கு முன்பு நாம் பல்கலைக்கழக பேராசிரியர்களை பார்த்தது இல்லையா? படித்தவர்கள் பயங்கரவாத விஷயங்களில் ஈடுபடுவது இல்லை என்று யார் கூறுகிறார்கள்? அவர்களும் ஈடுபடுகிறார்கள். அவர்கள் வேலையில் இருந்து நீக்கப்பட்ட பிறகு நடக்கும் விசாரணை என்பது அதிர்ச்சியாக உள்ளது. ஏன் அவர்கள் மீது வழக்கு தொடரப்படவில்லை? நிலைமையை அமைதியாக வைத்திருக்க மத்திய அரசுக்கு மட்டும் நாங்கள் உதவ முடியும். அதனை நாங்கள் செய்கிறோம் என தெரிவித்தார். பயங்கரவாத தாக்குதல் விஷயத்தில் அரசு என்ன செய்யும் என்று நான் யோசிக்க விரும்பவில்லை. ஆனால் பயங்கரவாத தாக்குதல் நடத்தியவர்கள் தண்டிக்கப்படாமல் இருக்கக்கூடாது. குற்றவாளிகள் வேட்டையாடப்படுவார்கள் என்று அரசு கூறியுள்ளது. டில்லியில் நடந்தது பயங்கரவாத தாக்குதல் என அரசு அறிவித்துள்ளதை வரவேற்கிறேன். இந்த விஷயத்தில் நாம் ஒற்றுமையாக நிற்பது முக்கியம். நாம் விழிப்புடன் இருப்பதுடன் இந்திய குடிமக்கள் என்ற நிலையில் சட்டம் ஒழுங்கை அமுல்படுத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். அரசு என்ன நடவடிக்கை எடுக்கிறது என்று பார்ப்போம் என சசி தரூர் தெரிவித்துள்ளார்.
Look, I think at this stage I don't want to second guess what the government will do, but very clearly a terrorist attack is something that cannot go unpunished. Um, the government has already said they will hunt down the perpetrators, and um, we know that some of them have even died in the process of the, of the blast. Um, some theories are that um, much more was planned, and some of that has been prevented, and I think we should be grateful for that.
But what is extremely important is for us to preserve and protect the security and safety of our citizens uh, in the weeks and months to come. Um, Jaish-e-Mohammed was a legitimate target when we conducted Operation Sindoor. Uh, Terrorist groups have absolutely no impunity and no protection from those who want to protect civilian lives. As far as I'm concerned, I certainly respect the government's finding that it was a terrorist attack. They would not do so uh, without evidence, and they have collected the evidence systematically before making this conclusion.
பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத்தில் உள்ள நீதிமன்றம் அருகே சமீபத்தில் தற்கொலை படையினர் கார் குண்டுவெடிப்பு நிகழ்த்தினர். இதில் பனிரெண்டு பேர் பலியாயினர், முப்பத்தி ஆறு பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலுக்கு டிடிபி எனப்படும் தெஹ்ரிக் இ தலிபான் பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. இந்தியாவின் ஆதரவுடன் செயல்படும் குழுக்கள் தான் இத்தாக்குதலில் ஈடுபட்டதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் குற்றம் சாட்டினார். குண்டுவெடிப்பு வாயிலாக தாலிபான்கள் ஒரு செய்தியை பாகிஸ்தானுக்கு தெரிவித்துள்ளதாகவும் இதற்கு பதிலளிக்க பாகிஸ்தானுக்கு முழு பலம் உள்ளதாகவும் அந்நாட்டு ராணுவ அமைச்சர் குவாஜா ஆசிப் தன் சமூக வலைதளத்தில் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் குவாஜா ஆசிப் மற்றொரு ஆத்திரமூட்டும் அறிக்கையும் வெளியிட்டுள்ளார். அதில் கிழக்கு எல்லையில் இந்தியாவுக்கும் மேற்கு எல்லையில் தாலிபான்களுக்கும் எதிரான இருமுனை போருக்கு பாகிஸ்தான் முழுமையாக தயாராக உள்ளது. முதல் சுற்றில் இறைவன் எங்களுக்கு உதவியது போல் இரண்டாம் சுற்றிலும் எங்களுக்கு உதவுவார் என தெரிவித்துள்ளார்.